பாஜக அதுக்குள்ளேயும் வந்து இந்த கூட்டணி கட்சிகள் இல்லாமையே நம்ம மேனேஜ் பண்ண முடியுமான்ற ஒரு விஷயத்தை அவங்க ட்ரை பண்ணுவாங்க. இன்றைக்கி அது வந்து நூற்றி அறுபது லட்சம் கோடியாக இருக்குது. இவங்க வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க இவங்க. ஏன்னா இதுவரையும் ஃபாலோ பண்ணி இருந்த பாலிசி வேறு, இப்போ வந்து கூட்டணி கட்சிகளுடைய ப்ரெஷர் தாங்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய பாலிசி வேறு. அதுலேயும் ஒரு கருத்து வேறுபாடு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதை மாற்றுவதற்கான முயற்சியில் வந்து இந்தியா கூட்டணி இறங்கினாங்க. ஆனால் அது வந்து தொண்ணூறு பர்சன்ட் தான் சக்ஸஸ் ஆச்சு. ஆக்சுவலாக நூறு பர்சன்ட் சக்ஸஸ் ஆகலை. மோடியை பொறுத்த மட்டும் மோடிக்கான செல்வாக்கு இனிமேல் வந்து தேய்பிறை தான். அது ஆக்சுவலாக இனிமேல் வளர்பிறை கிடையாதுன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புகிறார்கள்.
சார், இப்போ மோடி அரசாங்கத்துக்கு நிதிசால பாதிப்பு, நாயுடுவால பாதிப்புன்னு சொன்னாலும் இந்த பட்ஜெட் பாதிக்குமா? என்னது மிகப்பெரிய ஒரு சங்கடம் பிஜேபிக்கு ஃபர்ஸ்ட் எப்படி வரும், எதனால வரும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அதாவது வந்து பிஜேபிக்கு சங்கடம் என்ற விஷயம் வந்து கூட்டணி கட்சிகளால் தான் வரும். அந்த கூட்டணி கட்சிகள் வந்து பீகாரில் வந்து உங்களுக்கு ஜேடியுவும் தெலுங்கு தேசத்தில் ஆந்திராவில் தெலுங்கு தேசமும் நாயுடுவும் நிதிஷ்குமாரும் ரெண்டு பேரும் கொடுக்குற அழுத்தம் காரணமாக வரும். ஏன்னா அவங்க வந்து வெளியில் வரலையே தவிர, செய்திகள் வெளியில் வரலையே தவிர, பாஜகவோட அந்த தேர்தல் முடிவுகள் தே வெளிவந்த நிலையில் பாஜக அவங்க கூட பேசும்போது அவங்க வச்ச கோரிக்கைகள் என்னென்னா, ஆந்திராவுக்கும் பீகாருக்குமான சிறப்பு அந்தஸ்து தான் முக்கியமான விஷயம். ஏன்னா குறிப்பாக ஆந்திராவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த தலைநகர் அமராவதியை வந்து இன்னும் கட்டுமானங்கள் நிறையா கட்ட வேண்டியிருக்கு. அதை வந்து ஜெகன்மோகன் ரெட்டி பாதியிலேயே விட்டுட்டார். அதனால் வந்து விட்ட இடத்துலேருந்து அவர் தொடர்ந்து கட்ட வேண்டியிருக்கு. அது கட்டுறதுக்கு வந்து நிச்சயமாக வந்து மத்திய அரசோட உதவி இல்லாட்டி ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும்பொழுது ஒரு சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து மத்திய அரசுக்கு இருக்குது. ஆனால் கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி. அதே மாதிரி பீகாரும் வந்து தாங்கள் ரொம்ப பிற்பட்ட நிலையில் இருக்கோம், எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுங்க அப்படின்னு. ஏற்கனவே தமிழ் இந்தியாவில் வந்து சில மாநிலங்களுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுத்து நார்த் ஈஸ்டில் சில மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் சிறப்பு அந்தஸ்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரி வருவாயில் வந்து நீங்கள் நிறைய கன்செஷன்ஸ்லாம் தர வேண்டியிருக்கும் அந்த மாநிலத்துக்கு. அப்புறம் வர வேண்டிய மத்திய அரசுக்கு வர வேண்டிய வருவாய் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அதே மாதிரி மானியங்கள்லாம் சிலது வந்து அந்த மானியங்களை வந்து அதிகப்படுத்த வேண்டியிருக்கும் சில திட்டங்களுக்கெல்லாம் மானியங்களை. அது மாதிரி சிறப்பு அந்தஸ்துன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. கேஷ் அசிஸ்டன்ஸ் தவிர, பணமாக நீங்கள் கொடுக்குற விஷயங்கள் தவிர பல்வேறு விதங்களில் சப்சிடி போன்ற விதங்களில் நீங்கள் பலவிதமான சலுகைகள் காட்ட வேண்டிய அவசியம் வரும். அதனால் வந்து இந்த சிறப்பு அந்தஸ்து இவங்க ரெண்டு பேருமே கேட்டு அது வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ முழிச்சிட்ருக்காங்க. ஆனால் பிஜேபி பொறுத்த மட்டும் வந்து அவங்க ஏற்கனவே வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த நாட்டுடைய கடன் வந்து ஐம்பத்தெட்டு லட்சம் கோடியாக இருந்தது. இன்றைக்கி அது வந்து நூற்றி அறுபது லட்சம் கோடியாக இருக்குது. இவங்க வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க இவங்க. இது கடன் வாங்கிறது மட்டுமல்ல, ஆயுதங்களுக்கான இங்கே வந்து உள்நாட்டிலேயே ஆயுத தளவாடங்கள் உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் வெளிநாட்டிலேருந்து ஆயுதங்கள் இறக்குமதிக்கான ரூபாயை அதிகமாக செலவழிச்சிருக்காங்க. இந்த கடந்த காலங்கள் கடந்த சில வருடங்களில் பார்த்தீங்கன்னா ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கான செலவு வந்து ரொம்ப இறக்குமதி செலவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சீனாலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேலன்ஸ் ஆஃப் ட்ரேடு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய ஏற்றுமதி டு சீனா வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அங்கே சீனாலேருந்து இறக்குமதி பண்ணுற பொருட்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்தியா வந்து பல்வேறு விதங்களில் வந்து இப்போ சில்லறை வியாபாரத்தில் வந்து இன்ஃப்ளேஷன் பணவீக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது விலைவாசி உயர்வுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஸோ பல்வேறு விதங்களில் வேலைவாய்ப்பு போன்ற விஷயங்களை வந்து கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதாவது இந்த பட்ஜெட் வந்து ஏதாவது இளைஞர்களுக்கு செய்யணும், வேலையில்லா இளைஞர்களுக்கு ஏதாவது நீங்கள் செய்யணும், வேலையில்லா திண்டாட்டம் ஒரு முக்கியமான விஷயம், அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, வேலைவாய்ப்பை எப்படி இன்க்ரீஸ் பண்ண போகிறீங்க, அதுக்கான தனியார் துறையில் வேலை வாய்ப்புன்றது வேறு விஷயம். அரசாங்க துறையில் இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் நீங்கள் விற்றுட்டே இருக்கீங்க, அதில் இருக்கிற ஷேரை வந்து டிஸ்இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ரயில்வேக்கு தனி பட்ஜெட் போடுறதா சொல்கிறீங்க, பட் ஆனால் ரயில்வேலேருந்து வர வருமானம் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. ஸோ ரயில்வே வந்து வந்தே பாரத் ட்ரெயினை விட்டுறேன்னு சொல்கிறீங்க, பட் ஆனால் வந்து ரயில் விபத்துக்கள் ஏற்படுது, பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமையை வந்து இங்கே கொண்டாந்துருக்கீங்க. ஸோ அதனால் வந்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அடிப்படை கட்டுமானங்கள் நீங்கள் சாலை போ சாலை போடுறது, இல்லை ரயில் பாதையை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னால் கூட சாலை போடுறதுக்கு நீங்கள் தனியாக செஸ் வசூல் பண்ணுறீங்க. நீங்கள் இது பெட்ரோல்லலாம் வந்து ஓவர் அண்ட் அபோவ் நீங்கள் ஜிஎஸ்டிக்கு மே இதுக்கு மேலே எக்ஸைஸ் எக்ஸைஸ் இது வரிக்கு மேலே நீங்கள் செஸ்ஸு போடுறதை வந்து போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு அதை சாலைக்காக பயன்படுத்துறதா நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது சாலை போடுறதோ இல்லை ரயில்வே தன்னை லைன்ஸை நீடிக்கிறதோ இல்லை புதிய ரயில்கள் விடுறதோ அது வந்து இங்கே ஒரு பெரிய சாதனையாக பார்க்கப்படாது. அது வந்து அரசாங்கத்துடைய ஒரு ருட்டீன் சமாச்சாரம். பாஜகவை பற்றி நீங்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்டால் நாங்கள் சாலை போட்டோம். நீ கூட பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க. அதாவது நேற்று முந்தா நேற்று தருமபுரியில் வந்து சிஎம் பேசியிருக்காரு. என்ன பேசினாருன்னா வந்து தொடர் தோல்விக்கு அப்புறம் கூட நீங்கள் பாடம் கற்றுக்கல, தமிழ்நாட்டில் மெட்ரோ டூக்கு நீங்கள் இன்னும் ஃபண்ட்ஸே ரிலீஸ் பண்ணலை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்க வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்தே பதில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா சாலைகள் போட்டிருக்கோம், நாங்கள் ரயில் பாதைகள் போட்டிருக்கோம், அந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்களே தவிர நாங்கள் தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரியான தொழிற்சாலைகள் தொழிற்சாலைகள் கொண்டு வந்தோம், இவ்வளோ வேலை வாய்ப்புகள் உருவாக்கினோம், அந்த மாதிரி விஷயங்களை எதுவுமே அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. ஸோ அதனால் வந்து இருக்கிற தொழிற்சாலைகளை மூடக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். அதாவது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து சில ஸ்டீ சில ஸ்டீல் இதெல்லாம் கூட ஸ்டீல் தொழிற்சாலைகள்லாம் கூட மூட வேண்டிய நிலையில் வந்திருக்கு. நேற்று குமாரசாமி சொல்லியிருக்காரு, நாங்கள் எந்த தொழிற்சாலையும் மூட மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அரசாங்கத்துடைய பாலிசி என்னென்னா எங்கெங்கே நஷ்டம் வருதோ அதெல்லாம் மூடிடு அப்படின்றதான் பிஜேபியோட ஒரு பாலிசியாக இருக்குது. இப்போ இதுலேயே வந்து கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது. குமாரசாமி போன்றவர்கள் வந்து பொதுத்துறை நிறுவனங்களை மூடப்படா மூடக்கூடாது அப்படின்றாங்க ஆக்சுவலாக. ஆனால் வந்து பிஜேபியோட பாலிசி மூடணும்னு இருக்குது. அதன்படி தான் கடந்த பத்து வருஷம் யாரையுமே கேட்காம எல்லாம் அவங்க அமித்ஷா அண்ட் மோடி கூட்டணி ரெண்டும் சேர்ந்து எல்லாத்தையும் வித்துட்டு இருந்தாங்க எல்லாத்தையும். ஆனால் இப்போ வந்து சேர்ந்திருக்கிற கூட்டணி கட்சிகள் பலது வந்து பொதுத்துறை நிறுவனங்களை விற்கக்கூடாது என்கிற ஒரு கொள்கை தெளிவோடு இருக்காங்க ஆக்சுவலாக. அது நிதிஷ்குமாராக இருந்தாலும் சரி, அது நாயுடுவாக இருந்தாலும் சரி, ஈவன் வந்து தே- குமாரசாமியாக இருந்தாலும் சரி, பொதுத்துறை நிறுவனங்களை விற்கக்கூடாது. அது அப்போது இந்த இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு சிக்கலான விஷயம். ஏன்னா இதுவரையும் ஃபாலோ பண்ணி இருந்த பாலிசி வேறு, இப்போ வந்து கூட்டணி கட்சிகளுடைய ப்ரெஷர் தாங்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய பாலிசி வேறு. அதுலேயும் ஒரு கருத்து வேறுபாடு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் எப்படி வந்து இந்த சிறப்பு சலுகைகள் கொடுக்கறதுக்கு நிதி ஒதுக்க முடியாதோ, அதே மாதிரி இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் பற்றின ஒரு விஷயம், அதுக்கும் வந்து ஒரு பாலிசி லெவலில் பாஜக தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குன்னு பார்க்குறோம். அதே மாதிரி இந்த பட்ஜெட் பற்றாக்குறை போன்ற விஷயங்கள், அது வந்து நிதி பற்றாக்குறை, அஹ் வருவாய் பற்றாக்குறை போன்ற விஷயங்களையும் சரி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் இந்த இந்த ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குற விஷயங்களை மட்டும் தெளிவாக அதுக்குன்னு ஒரு ஃபண்ட்ஸ் ஒதுக்கி பண்ணுறாங்களே தவிர, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் வந்து ஃபண்ட்ஸை குறைச்சிட்டே இருக்காங்க எல்லா மாநிலங்களுக்கும். அஹ் வெஸ்ட் பெங்காலெலாம் சேலரியே கொடுக்கல, தமிழ்நாட்டிலையும் அதுதான் நிலைமை, மூணு மாதமாக சேலரியே கொடுக்கல. ஸோ அதுக்கெல்லாம் ஃபண்ட்ஸை வந்து ஒதுக்க மாட்டேன்றாங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரிலாம் போயிருக்கிற போது இந்த பட்ஜெட்டில் வந்து குறைந்தபட்சம் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு வந்து ஃபண்ட்ஸை வந்து எல்லா மாநிலங்களுக்கும் தேவையான ஃபண்ட்ஸை வந்து இங்கே ஒதுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் இந்த பட்ஜெட் வந்து அஹ், பற்றா நிதி பற்றாக்குறையை சரி பண்ண வேண்டியிருக்கு. இந்த ப- இந்த பட்ஜெட்டில் வந்து மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் வந்து நிதியை வந்து எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி இந்த இந்த பட்ஜெட்டில் வந்து பொதுத்துறை நிறுவனங்களை பற்றி ஒரு ஒரு கொள்கை முடிவு எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நஷ்டத்தில் இருக்கிற நிறுவனங்களெல்லாம் சகட்டு மேனிக்கு விற்க வேண்டிய நிலைமை இருக்கக்கூடாது என்கிறது தான் கூட்டணி கட்சிகளுடைய எண்ணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது இந்த பட்ஜெட் காரணமாக அஹ், இந்த பட்ஜெட்டில் வந்து ஒரு ஏமாற்றம் உண்டாகுமே ஆனால், கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு ஏமாற்றம் உண்டாகுமே ஆனால், அது வந்து உடனடியாக இந்த அரசாங்கத்துக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு வராது. பட்ஜெட் செஷன்லாம் முடிஞ்ச பிறகு அஹ், கண்டிப்பாக வந்து இதை பற்றின ஒரு விஷயங்கள் வந்து அவங்க கூட்டணி கட்சிகள் கிளப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி கிளப்பும் போது வந்து பாஜக அதுக்குள்ளேயும் வந்து இந்த கூட்டணி கட்சிகள் இல்லாமையே நம்ம மேனேஜ் பண்ண முடியுமான்ற ஒரு விஷயத்தை அவங்க ட்ரை பண்ணுவாங்க. பட் அதுக்கான அது எவ்வளோ தூரம் சாத்தியம் தெரியாது. அதே சமயம் இந்தியா கூட்டணி தன்னுடைய நம்பர்ஸை வந்து ஏற்றுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவாக தான் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அதனால் கூட்டணி கட்சிகளுக்கு ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம், எதை நம்பி நம்ம வெளியில் வர்றது அப்படின்ற ஒரு ச- சங்கடமான விஷயத்தில் மாட்டிக்கொண்டு கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேறாத ஒரு சூழலில் அவங்க வந்து ஒரு முணுமுணுப்போட தான் வந்து இந்த பிஜேபி ஆட்சியில் பிஜேபியோட கூட்டணியில் தொடர வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. இதனால் அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இழக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் என்பது என்னுடைய கருத்து. ஸோ இந்த பட்ஜெட் என்பது Nirmalasitharaman உக்கு ஒரு சவாலான பட்ஜெட் என்பது பொதுவான ஒரு கருத்தாக இருக்குது. எப்படி எவ்வளவு தூரம் கூட்டணி கட்சிகளை அவர் திருப்திப்படுத்துகிறார் என்பது அதை பொறுத்து தான் இந்த அரசாங்கத்தினுடைய எதிர்காலம் இருக்கிறது. பட் உடனடியாக எந்த ஆபத்தும் இல்லைன்னா கூட எதிர்காலத்தை வர இருக்கிற காலத்தில் வந்து நிச்சயமாக பல பிரச்சனைகளை இந்த கவர்மெண்ட் சந்திக்கும் என்பது என் கருத்து.
தொடர்ந்து வந்து மோடி அவர்கள் பதவியேற்றதுக்கு பிறகு, இதற்கு முன்னாடி மோடியின் செல்வாக்கு குறைஞ்சிட்டு இருக்கு, பதவி பதவி ஏற்றதுக்கு பிறகு இன்னும் குறைஞ்சிட்டு இருக்கிறதா வந்து நிறைய பேர் சொல்றாங்க, ராகுலின் செல்வாக்கு ஏறிட்டு இருக்குன்னு.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடியுடைய பிம்பம் தொடர்ந்து இறங்கும் முகமாக இருக்கிறதா? வரக்கூடிய தேர்தல் எப்படி எதிரொலிக்கும்?
இல்லை, மோடியோட இது வந்து இறங்குமுகமாக தான் இருக்குது. எஸ்பெஷலி அவங்களுடைய பாயிண்ட் என்னவா இருக்குன்னா, அவங்க ஏற்கனவே நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி நல்லா வளர்ந்த மாநிலங்கள்லேயே மோடியோடைய செல்வாக்கு குறையுது. ஆனால் புதுசாக சில இடங்களில் மோடியோட செல்வாக்கு வர்ற மாதிரியான அவங்க இப்போது தமிழ்நாடு போன்ற இடங்கள், கேரளா போன்ற இடங்கள்ல மோடிக்கு ஒரு புதுசாக செல்வாக்கு வந்திருக்கிறதா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் ஒரு இடத்துல வின் பண்ணிட்டோம் கேரளாவில், தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து எங்கள் செல்வாக்கை இன்க்ரீஸ் பண்ணிட்டோம், அது அப்புறம் தெலுங்கானாவில் நாங்கள் கொஞ்சம் நம்பர்ஸ் ஏற்றிருக்கோம், நாங்கள் ஆந்திராவில் நாங்கள் கூட்டணி கட்சியோடு சேர்ந்து மேலே வந்திருக்கோம் அப்படின்னு இதுவரையும் வந்து சவுத்தில் வந்து பிஜேபியை புறக்கணித்த மாநிலங்கள் கூட சவுத்தில் ஒரு இடம் கொடுத்துருக்கு. அதே சமயம் மகாராஷ்டிராவில் பிஜேபி பலமாக இருந்தது, அங்கே அங்கே வந்து ஒரு இறங்கு முகமாக இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி ஏறுமுகமாக இருந்தது, அங்கே இறங்கு முகமாக இருக்குது. உத்தரகாண்டில் வந்து ஏறுமுகமாக இருந்தது, அங்கே வந்து ஆட்சி அங்கே வந்து பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் கூட இடைத்தேர்தலில் தோல்வி விட்டுருக்காங்க. ஸோ அங்கேயும் ஒரு இறங்குமுகமாக இருக்குது அப்படின்றது. பொதுவாக வந்து உங்களுக்கு பத்து வருஷம் ஆட்சி என்பது நிச்சயமாக ஒரே பிரதமர் என்பது ஒரு சலிப்பூட்டுற சமாச்சாரம். அதை மாற்றுவதற்கான முயற்சியில் வந்து இந்தியா கூட்டணி இறங்கினாங்க. ஆனால் அது வந்து தொண்ணூறு பர்சன்ட் தான் சக்ஸஸ் ஆச்சு. ஆக்சுவலாக நூறு பர்சன்ட் சக்ஸஸ் ஆகலை. ஸோ அந்த அந்த பத்து வருஷம் ஆட்சியிலே மாற்றணும், இது மாற்றினாதான் ஒரு மாற்றம் ஒன்றே மாறாதுன்ற மாதிரி அந்த மாறினா தான் பெட்டர்னு ஒரு மக்கள்கிட்ட ஒரு எண்ணம் இருந்தது. அதனால தான் ஒரு மெஜாரிட்டி இடங்களை வந்து பாஜகவுக்கு அவங்க கொடுக்கல. ஸோ அந்த எண்ணம் வந்து இன்னும் மக்கள்கிட்ட இருக்குது. இவங்களுடைய மோடியுடைய செல்வாக்கு என்பது இறங்கி கொண்டிருக்கிறது. பி குஜராத்திலே அது இறங்கி கொண்டிருக்கிறது என்பதால் அங்கே ஒரு இடத்துல வந்து பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றதை நம்ம பார்க்குறோம். நம்ம மக்கள் வந்து உண்மையான பிரச்சனைகளை வந்து இப்போ தான் எதிர்நோக்கிறாங்க சார். அங்கே வந்து குஜராத்திலேயே முந்தானத்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட் நடக்குது. ஒரு நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் நாற்பது வேகன்சிக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே போய் ஒரு பெரிய இது பிரச்சனை ஆயிடுச்சு. அங்கே வந்து ம ஒரு கேட்டோ ஏதோ ஒரு சரிஞ்சு விழுந்து அது சில பேருக்கு அடிபட்டிருக்கு. அது இதுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசில் அந்த மக்கள் இளைஞர்கள் அதை அனுபவிச்சுட்டாங்க. ஒரு உத்தரப்பிரதேசத்தில் வந்து சாதாரணமாக ஒரு கான்ஸ்டபிள் வேலைக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் அறுபதாயிரம் வேகன்சிக்கு நாலு லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க அப்ளை பண்ணாங்கன்ற மாதிரியெல்லாம் செய்திகள்லாம் வந்தது. ஸோ அதனால் வந்து மக்கள் வந்து உண்மையான பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளை பார்க்குறாங்க. இவர்கள் வந்து சும்மா பாகிஸ்தானு, காஷ்மீர், அப்புறம் ராமர் போன்ற விஷயம், ராமர்லாம் முடிஞ்சு போச்சு ஆக்சுவலாக. அது இனிமேல் இந்த எலெக்ஷன்லேயே ஒரு இஷ்யூவை எடுபடலை. ஸோ அதனால் மோடியை பொறுத்த மட்டும் மோடிக்கான செல்வாக்கு இனிமேல் வந்து தேய்பிறை தான் அது ஆக்சுவலாக, இனிமேல் வளர்பிறை கிடையாதுன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புகிறார்கள். அது வந்து இவருடைய பீரியட் அவ்வளோதான், உங்களுக்கு கொடுத்த காலம் முடிஞ்சு போச்சு, நீங்கள் இந்த காலத்தில் எதுவுமே நீங்கள் பண்ணினது எதுவுமே நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உதவலை. ரெண்டு விஷயம் நாட்டு மக்களை பயமுறுத்துகிற விஷயம், ஒன்று வேலை வாய்ப்பு, இன்னொன்று வந்து விலைவாசி. இந்த ரெண்டுத்துலேயுமே நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்றது அடிப்படையான விஷயம். சில்லறை பணவீக்கம் உயர்ந்ததுன்னா அது காரணம் வேலை விலைவாசி உயர்ந்திருக்குன்னு அர்த்தம். வேலைவாய்ப்பு நாற்பத்தஞ்சு வருஷத்துல இல்லாத வேலை இல்லா திண்டாட்டம் இப்போ இருக்குன்றது தான் உலக வங்கி முதற்கொண்டு எல்லாருமே சொல்கிற விஷயம். இந்தியாவில் இந்தியாவில் இருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்கல் டிபார்ட்மெண்ட் வேணால் பல விஷயங்களை மறைக்கலாமே தவிர, பல உண்மைகளை மறைக்கலாமே தவிர, இது வந்து எல்லோருக்குமே இந்த விஷயத்தை வாட்ச் பண்ணுற எல்லோருக்குமே இதை சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் எல்லாமே இதை ஆராய்ச்சி பண்ணின்னு தான் இருக்காங்க, இந்தியாவில் எவ்வளோ தூரம் வேலை வாய்ப்புகள் உருவாகுதுன்றது. அதனால் வந்து அந்த மாதிரி இருக்கும் பொழுது மக்கள் வந்து அந்த உண்மையான பிரச்சனைகளை வந்து எதிர்நோக்கி அதற்கான தீர்வுகளுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் மோடியுடைய செல்வாக்கு கண்டிப்பாக குறைந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மாறாக ராகுலுடைய செல்வாக்கு ஏறிக்கொண்டிருக்கிறது என்பதிலும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவருடைய சமீப காலமாக அவருடைய ராகுலோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ரொம்ப மக்கள் பாராட்டும்படி இருக்குது. அதுவும் மணிப்பூர்லாம் போய் அவர் போயிட்டு வந்ததெல்லாம் வந்து அவருடைய இமேஜை வந்து மேலும் உயர்த்திருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது அவர் இந்த இனிமேல் வரப்போகிற காலகட்டத்தில் இந்த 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 பட்ஜெட்டில் வந்து அவர்கள் வந்து ஏதாவது ஒரு வேலையில்லா திண்டாட்டம், இந்த விலைவாசி உயர்வு, இதற்கெல்லாம் ஏதாவது ஒரு வழி தேடி ஏதாவது இதுக்கு நிவாரணங்கள் ஏதாவது கொண்டு வந்தாலே தவிர மோடியுடைய செல்வாக்கு இன்னும் குறையும் என்பது என்னுடைய கருத்து.